PandianStores2 26ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதிக்குள்ளே இடைப்பட்ட நாட்களில் வரப்போகிற ப்ரொமோவை பார்க்கலாம் வாங்க. ராஜி விஷயத்தில் நம்ம குடும்பம் அவமானப்படக்கூடாதுன்னு இவன் நினச்சிருந்தானா ராஜியை நம்ம கிட்ட தானே கொண்டாந்து ஒப்படைச்சிருக்கணும். அம்மாவுக்கு வர வேண்டிய சொத்தை ராஜி வழியாக எடுத்துக்கலாம்னு நினச்சிட்டான் போல இருக்கு. ராஜியை இவன் கல்யாணம் பண்ணியிருக்கவே கூடாது, கேடுகட்ட ஜென்மன்னு கதிரை விரலை நீட்டி காட்டி சக்திவேல் சொல்கிறாரு. கதிரை பழி சொல்கிறத கேட்க தாங்க முடியாத கோமதி அவங்களுக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன்னு சொல்கிறாங்க. உடனே முன்னாடி விருந்து பரிமாறப்பட்டிருந்த இலையை வந்து தூக்கி வீசுகிறாரு சக்திவேலு. முத்துவேல் கோமதியை பார்த்து என் மக விஷயத்தில் முடிவு எடுக்க நீ யாருன்னு கேட்குறாரு. அண்ணே, இந்த நிமிஷமே இந்த குடும்பத்தை தலை முழுகிட்டோன்னு சொல்லிக்கிட்டு அங்கேருந்து புறப்பட்டு வீட்டுக்கு போகிறாங்க. கோமதி கோபமாக நின்றுக்கிட்டு இருந்த பாண்டியன்கிட்ட என்னை மன்னிச்சிடுங்கன்னு கையெடுத்து கும்பிட்டு கேட்குறாங்க. ஏய், புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நம்பகத்தன்மை உடஞ்சி போச்சுன்னா உடஞ்ச கண்ணாடி மாதிரி தான், திரும்ப ஒட்ட வைக்க முடியாதுன்னு கோபமாக சொல்கிறாரு பாண்டியன்.